நம்ம Thala நடிக்கிற ஐம்பத்தி ஆறாவது படத்தோட டைட்டில் பத்தி ஒரு ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு. சிறுத்தை சிவா இயக்கத்துல அஜித் நடித்து வரும் Thala ஐம்பத்தி ஆறு என்று அழைக்கப்படும் திரைப்படத்திற்கு இன்னும் அதிகாரப்பூர்வ டைட்டில் அறிவிக்கப்படல. ஆனாலும் இந்த படத்திற்கு அடங்காதவன் என்ற டைட்டில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுது. மேலும் அஜித்தின் விக்கிபீடியா பக்கத்திலும் இதுவரைக்கும் Thala ஐம்பத்தி ஆறு என்றுதான் கூறப்பட்டிருந்தது. ஆனால் இன்று முதல் அந்த இடத்துல அடங்காதவன் என்று மாற்றப்பட்டிருக்கு. இருப்பினும் இந்த படத்தின் டைட்டில வரும் பதினேழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று அதிகாரப்பூர்வமாக படக்குழுவினர்களால் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்தின் கிளைமேக்ஸ் காட்சிகளின் படப்பிடிப்பு தற்போது சென்னை பின்னிமில்லில் நடந்துட்டு வருது. அஜித், Shruti Hassan, Lakshmi menon, சூரி, ராகுல் தேவ், கபில் சிங் உட்பட பலர் இந்த படத்தில் நடித்துட்டு வராங்க. முதல் முறையாக அஜித் படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறாரு. இந்த படம் வரும் தீபாவளி தினத்துல வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுது.